முதலமைச்சர் mk stalin அவர்கள் டெல்லி எதுக்கு போயிருக்காரு அப்படின்ற பல ரகசிய உண்மைகள் இப்ப வெளியில வந்திருக்கு. இத அரசியல் விமர்சகர்களும் பாஜகவோட தமிழக மாநில தலைவரான அண்ணாமலை அவர்களும் இத உடைச்சு பேசியிருக்காரு. இன்னும் ஒரு படி மேல சொல்ல போனா அதிமுக பாஜக கூட்டணி முறிவை தொடர்ந்து திமுக பாஜக கூட்டணி கூட வர வாய்ப்பு இருக்கு அப்படின்னு பல தகவல்கள் இப்போ வெளியாயிருக்கு. ஸ்டாலின் எதுக்கு டெல்லி போனாரு, என்ன அரசியல் வட்டாரங்கள்ல நடந்துகிட்டு இருக்கு அப்படின்றத பத்தி இந்த வீடியோல தெளிவா பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் நாங்க மத்திய அரசுக்கு பயப்பட மாட்டோம், அதிமுக போல அவங்க கையில கால்ல விழுந்து எங்களுடைய பதவியை காத்துக்க பெரியாரும் அண்ணாவும் எங்களுக்கு சொல்லி தரல அப்படின்னு முதலமைச்சர் mk stalin அவர்கள் பல பிரஸ் மீட்ல நம்ம பேசி பார்த்தோம். அவர் ஒன்றிய அரசு அப்படின்னு சொன்னதை தொடர்ந்து பல பிரச்சனைகள் திமுகவினருக்கு தொடர்ந்து வந்துகிட்டே தான் இருந்துச்சு. அதிமுக ஆட்சியில எப்படி ஐடி ரைடு அப்படின்ற ஒரு மிரட்டலை கொடுத்தாங்களோ அதே போல திமுக ஆட்சியிலையும் அதிக பவர்ஃபுல்லா இருக்க மினிஸ்டர்கள் மேலேயே ஐடி ரைடு பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. முதல்ல மாட்டினது என்னவோ செந்தில் பாலாஜி அவர்கள் தான். செந்தில் பாலாஜி அவர்கள் உயிருக்கே இப்ப ஆபத்து அப்படின்ற அளவுக்கு பல செய்திகளை நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இதை தொடர்ந்து KN Nehru அவர்கள் வீட்டுல ரைடு, அமைச்சர் பொன்முடி அவர்கள் வீட்டுல ரைடு அப்படின்னு அரைகுறையான சீட்டுக்கட்டு சரிவது போல திமுக உள்ள எல்லாருமே மாட்ட போறாங்க அப்படின்னு பாஜகவோட மாநில தலைவரான அண்ணாமலை இப்போ இதை சொல்லிருக்காரு. சரி, ஸ்டாலின் அவர்கள் டெல்லிக்கு எதுக்கு போயிருக்காரு அப்படின்னு பார்த்தா சென்னையில பெய்த மழையில எதிர்பாராத விதமா கடுமையான வெள்ளம் வந்துச்சு. 2016ஆம் ஆண்டுக்கு அப்புறம் அதிக வெள்ளம் வந்து பாதிப்பு அடைஞ்சது 2023 தான். இந்த வெள்ளத்துல பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணம் கேட்கறதுக்காக மத்திய அரசுட்ட சுமார் 10,000 கோடி எங்களுக்கு வேண்டும் அப்படின்னு முதலமைச்சர் mk stalin அவர்கள் கோரிக்கை வச்சாங்க. இதை தொடர்ந்து மத்திய அமைச்சரான ராஜ்நாத் சிங் வந்து சென்னையை பார்வையிட வெறும் 450 கோடி மட்டும்தான் கொடுத்திருக்காரு. இதை தொடர்ந்துதான் mk stalin அவர்கள் மேற்படி நிவாரண தொகை வேண்டும் அப்படின்னு அதே போல பல்வேறு அரசு வேலைக்காக டெல்லி சென்றுள்ளதாகவும் அபிஷியலா mk stalin அவர்கள் இதுக்கு தான் போயிருக்காரு அப்படின்னு இப்ப நம்மளுக்கு தெரிய வந்தாலும் இல்ல mk stalin அவர்கள் மக்களுக்காகவோ இல்ல நிவாரண தொகைக்காகவோ டெல்லி போகல அப்படின்னு அவருடைய கட்சி நபர்களை காப்பாற்ற மட்டும்தான் மோடி அவர்கள்ட்ட பேச போயிருக்காரு அப்படின்னு இப்போ பாஜகவை சேர்ந்த சில அரசியல் விமர்சகர்கள் ஒரு பகீர் தகவலை சொல்லியிருக்காங்க. அதாவது அமைச்சர் பொன்முடி அவர்கள் வீட்டுல ஐடி ரைடு நடந்துச்சு. இதுல அவருடைய மனைவி வருமானத்துக்கு அதிகமா 64.90% அதிக சொத்து சேர்த்துள்ளதாகவும் இதுக்கான முழு ஆதாரங்களோடையும் வர்ற 21ஆம் தேதி லஞ்ச ஒழிப்புத்துறையினர் மேல்முறையீட்டோட தண்டனை விவரங்களை அறிவிக்க போறதாகவும் இப்ப சமீபமா இந்த தகவல் வெளியாச்சு. இத பத்தி தான் பாஜக தலைவரான அண்ணாமலை அவர்கள் ஸ்டாலின் அவர்கள் எதுக்கு டெல்லி போயிருக்காரு அப்படின்னு நீங்க யோசிச்சு பார்க்கணும். ஊழலை மட்டுமே தனது அரசியல் பிழைப்பாக கொண்டு எதிர்ப்பு குரல்களை அதிகார பலத்தின் மூலம் அடக்கிய ஒரு போலியான சித்தாந்தம் இன்று சீட்டுக்கட்டு போல சரிந்து விழுந்து கொண்டிருக்கிறது அப்படின்னு பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் ஸ்டாலினை பார்த்து இந்த விஷயத்தை சொல்லியிருக்காரு. அதாவது தமிழக மக்களுக்கு இவர் நிவாரணம் கேட்க போல அப்படின்னு தன்னுடைய கட்சி நபர்களை காப்பாற்ற மட்டும்தான் இவர் இப்ப பிரதமர் மோடி அவர்களை பார்க்க போயிருக்காரு அப்படின்னு மறைமுகமா இந்த தகவலை சொன்னதா பாஜகவினர் இதை சொல்லிக்கிட்டே இருக்காங்க. எது எப்படி இருந்தாலும் mk stalin அவர்கள் தமிழக மக்களுக்கான உரிய நிவாரணத்தை வாங்கி தருவாரு அப்படின்னு பல்வேறு தமிழக மக்கள் நம்பிக்கையோட இருக்காங்க. ஆனா இப்படி பாஜகவினர் போலியான தகவல்களையும் போலியான விமர்சனங்களையும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் மேல வைக்கிறது தப்பு அப்படின்னு பொதுமக்கள் பாஜகவினரை திட்டிக்கிட்டு வராங்க. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் நிவாரணம் கேட்க தான் டெல்லி போயிருக்காருன்னு அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா? இல்ல அண்ணாமலை சொன்னது போல வேற எதுவும் காரணம் இருக்குமா அப்படின்னு உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. இந்த தகவல் பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. இந்த தகவல் பிடிக்கலனாலும் ஒரு டிஸ்லைக் பட்டனை தட்டி விடுங்க. மேலும் இதே போன்ற தகவலுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோ உங்களுக்கு உடனடியா வரும்.